நாட்டை குப்பையை சுத்தம் பண்ணுறான். இந்த மாதிரி யாரா செய்வா?
முந்நூறு பேர் பெரிய பெரிய போட்டில் அவங்களாம் என்ன பண்ணுறதப்பா?
ஏய்
ஒரு பத்து கிலோ கொடுவா, பத்து கிலோ கொடுவா.
உழுவ பார்க்குறேன், நான் காடு தான்
சரி,
ஏகிரி மீன் பார்த்தியா? பத்து மீன்.
பத்து கிலோ கொடுவா சொன்னானா?
ஐயோ எது மீன் தூக்கலாம், இது பண்றா மீன்டா எத்திட்டா.
அது ஒரே ஓடிட்டா.
அது போனா பரவாடா, வலை இருந்தா போதும்டா, மீன் பிடிச்சலாம்டா. வருதுடா மீன் வருதுடா வருதுடா. இங்க பண்றா சிலை பண்றா. டேய் பாருங்கடா பாருங்கடா, இங்க பாருங்க பாருங்க. ஏய் இங்க பாருடா சிலை பாருடா.
Slap slap slap.
அப்படியே வாங்கடா. ஏய் பின்னாடி கொண்டு போறான். ஏய் சிலை பாருங்க, சிலை பாரு. பொழுது போனா கிடைக்காது, பொழுது விடிஞ்சாலும் கிடைக்கும். சிலாப்பி சிலாப்பி. ஏய் போடி ஏத்தாடா போடி ஏத்தாடா.
வலையில் ஒன்று மீன் பொடிஸ்.
உருட்டு போடியா போறா பாருங்க.
இந்த பாறையை போட்டு போம்மா.
போடு, போட்டு விட்றா. கார்வாக்கு தானே.
இப்படி காட்டினேன்.
உயிரோட இருக்குதுப்பா, துடி துடி இருக்குதுல்ல.
போது போது.
போதும் போதும்.
ஏய் இங்க பாருங்க, ஒன்று ஆறு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு மீன் செத்தக்கண்டை. இந்த பாருங்க, இந்த மீன்லாம் கிடைக்காது. கறி மீன் இது, கேரளா கறி மீன், ஃப்ரெஷ் மீன். எப்போ வந்தாலும் ஹார்பர் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
போட்டுரு போட்டுரு போட்டு.
ஹைப்ரிட் ஹைப்ரிட் சிலேபி பாருங்க.
அது ஒன்று.
மடவை, குட்டி மடவை.